தமிழ்நாட்டில் தொழிலாளர் இயக்கங்கள். சென்னை மாகாணத்தில் பி. பி. வாடியா, ம. சிங்காரவேலர், திரு we. Kalyanasundaram போன்றவர்கள் தொழிலாளர் சங்கங்களை அமைப்பதில் முயற்சிகள் மேற்கொண்டனர். இந்தியாவின் முதல் தொழில் சங்கமான சென்னை தொழிலாளர் சங்கம், மத்ராஸ் லேபர் யூனியன், 1918ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு 1920 அக்டோபர் 31 பம்பாயில் நடைபெற்றது. பல தீர்மானங்கள் குறித்து பிரதிநிதிகள் விவாதித்தனர். தொழிலாளர்களின் பிரச்சினைகளில் காவல்துறை தலையிடுவதிலிருந்து பாதுகாப்பு, வேலையில்லாதவர்களுக்கென ஒரு பதிவேட்டை பராமரித்தல், உணவுப் பண்டங்களின் ஏற்றுமதி மீதான கட்டுப்பாடு, காயமடைந்தோர்க்கு ஈட்டுத்தொகை மற்றும் உடல்நலக் காப்பீடு ஆகியவை இவற்றில் அடங்கும். சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கைகளில் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர் ம. சிங்காரவேலர் ஆவார். சென்னையில் பிறந்த அவர் சென்னை பல்கலைக்கழகத்தைச் சார்ந்த மாநிலக் கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றார். இளமைக் காலத்தில் பௌத்தத்தை பரிந்துரை செய்தார். அவர் தமிழ், ஆங்கிலம், உருது, இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் ரஷ்யன் என பல மொழிகள் அறிந்திருந்ததோடு Karl Marx, Charles Darwin, Herbert Spencer, Albert Einstein ஆகியோரின் கருத்துக்களை தமிழில் வடித்தவர். முதல் முதலாக மே தின விழாவை 1923ஆம் ஆண்டு ஏற்பாடு செய்தவரும் அவரே. அவர் இந்திய பொதுவுடைமை கட்சியின் ஆரம்பகால தலைவர்களில் ஒருவராக இருந்தார். தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சினைகளை வெளிப்படுத்துவதற்காக தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டார். பெரியாரோடும் சுயமரியாதை இயக்கத்தோடும் நெருக்கமாக இருந்தார்.